வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க போகிற வாழும் வட்டம். ஸோ இந்த வட்டத்தில் உங்களுக்கு தெரியும், வட்டத்தில் சமச்சீரச்சுகள் பல இருக்குது. இந்த சமச்சீரச்சுகளில் ஒன்று தான் ஒரு விட்டம் என்று. இப்போ இந்த சமச்சீரச்சுக்களை பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இருக்கும். அந்த சமச்சீரச்சுக்கள் தான் அது அந்த அந்த வட்டத்தில் விட்டம் என்று சொல்கிறது. சரியா? இப்போ அந்த சமச்சீரச்சுக்கள் எல்லாம் வெட்டுற ஒரு இடம் தான். அதாவது இப்போ எல்லாம் சுற்றி போகும், பட் ஸ்டில் அந்த ஒரு இடத்துல வெட்டும், அதுதான் மையம் என்று சொல்கிறது. அதுக்கடுத்தது அந்த மையத்திலிருந்து வட்டத்தில் பரிதியில் ஒரு புள்ளியை, ஏதேனும் ஒரு புள்ளியை சேர்க்கிறது, ஒரு நேர்கோடாக போய் சேர்க்கிறது வந்து ஆரை என்று சொல்கிறது. அடுத்ததாக அடுத்தது வந்து நான் பார்க்க போகிறது, நான் நான் வந்து வட்டத்தின் மீதுள்ள ஏதேனும் இரண்டு புள்ளிகளை வந்து இணைக்கும் நேர்கோடு தான் நான் என்று சொல்கிறேன். அந்த நான்களுக்கிடையிலே வந்து நீளம் கூடிய நான் எதுண்டா விட்டம். அதுவும் இன்னொரு பாயிண்ட்ஸ் தான். ஸோ உதாரணத்துக்கு இந்த வட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வட்டத்தில் நான் இருக்குது, மையம் இருக்குது, அதே மாதிரி விட்டம் ஆறை இருக்குது. இதெல்லாம் தவிர வேறு ஏதாவது இருக்கா? இருக்குது. பேரித்துண்டம் சீரித்துண்டம் இருக்குது. அந்த பேரித்துண்டத்தில் இப்போ இந்த பேரித்துண்டம் சீரித்துண்டம் என்பது வட்டத்தின் நாணினூடாக அல்லது நான் ஒன்றினாலும் அல்லது வில்லொன்றினாலும் அடைக்கப்பட்ட பகுதி வந்து வட்டத்தின் துண்டம் எனப்படுது. அதாவது பேரித்துண்டமோ சீரித்துண்டம் இல்லை, இது வட்டத்தின் துண்டம். சரியா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதில் மேலே உள்ளது வந்து பேரித்துண்டம், கீழே உள்ளது சீரித்துண்டம். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதில் அந்த இரண்டு துண்டுகளும் இருக்குது. இதில் எது பெருசாக இருக்கோ அது பெரிய துண்டம், இது சிறிய இருக்கிறதுனால சிறிய துண்டம் என்று சொல்கிறேன். இதுக்கு அடுத்ததாக வர்றது தான் ஆரை சிறை கோணம். அந்த ஆரை சிறை கோணத்தில் நாங்கள் பார்க்க போகிறது வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆரை சிறையை பார்ப்போம். ஆரை சிறைன்றது வந்து வட்டம் ஒன்ற இரண்டு ஆரைகளால் ஆரைகளாலையும் வில்லொன்றாலையும் அடைக்கப்படுற பகுதி தான் ஆரைச்சிறைன்னு சொல்கிறது. ஸோ ஆரைச்சிறை என்றது வந்து இதான். நெக்ஸ்ட் வந்து ஆரைச்சிறை கோணம். ஆரைச்சிறைக்கு ஆரைச்சிறை கோணத்துக்குள்ளேயும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், ஆரைச்சிறை கோணத்துக்குள்ளே இப்படி ஒரு சின்ன ஒரு அமைப்பு ஒன்று இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த மையத்தில் ஆக்கப்படுற கோணம்தான் ஆரைச்சிறை கோணம்னு சொல்கிறேன். இந்த இது அவ்வளோ ஒரு வட்டத்துக்குள்ளே போட்டோம்னா இப்படித்தான் இருக்கும்.
ஸோ இதில் ஆரைச்சிறை ஆரைச்சிறை கோணம், விட்டம், நான், மையம், மற்றது ஆரை எதுன்னு நீங்கள் கொமெண்ட்டில் சொல்லுங்கள்.